மதுபான அனுமதி பத்திர விவகாரம் முக்கிய புள்ளிகளுக்கு விழப்போகும் பேரிடி. ஒப்பந்தத்திற்கு முன்னரே கடன் செலுத்துதலுக்கு நிதி ஒதுக்கிய அனுர தரப்பு. ஜனாதிபதி அனுரவிற்காக ஒதுக்கப்பட்ட நிதி தொடர்பில் விளக்கம். டிஜிட்டல் அமைச்சின் கடமைகளை பொறுப்பேற்ற ஜனாதிபதி. தேங்காய் விற்பனை கொள்ளை லாபம் ஈட்டும் சில்லறை விற்பனையாளர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கனடாவில் உணவுப் பொருட்களின் விலை தொடர்பில் வெளியான தகவல். மதுபான அனுமதி பத்திரம் வழங்குவதற்கு பரிந்துரை செய்த அரசியல்வாதிகளின் பட்டியல் விசாரணைகளின் பின்னர் வெளியிடப்படும் என அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. மதுபான அனுமதி பத்திரம் வழங்குவது தொடர்பில் நிதியமைச்சு விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் அனுமதி பத்திரம் வழங்குவதற்கு பரிந்துரைத்து அரசியல்வாதிகளுடைய பெயர் பட்டியல் அனைத்து மக்களுக்காகவும் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என அரசாங்கத்தின் பிரதம கொறடாவும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மதுபான அனுமதி பத்திரம் பெற்றவர்களின் பட்டியலுடன் அவர்களை பரிந்துரைத்து அரசியல்வாதிகளின் பெயர்களையும் முன்வைக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தன கோரியிருந்தார். இதன்படி ரோஹித அபேகுணவர்தனவின் கோரிக்கைக்கு பதிலளிக்கும் வகையில் அமைச்சர் நலிந்த ஜெயதிசவின் இந்த கருத்து வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச பிணைமுறை பத்திரங்களிலிருந்து பெற்றுக்கொண்ட கடன்கள் மோசடியானது என்று விமர்சித்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இன்று ஒப்பந்தம் கைச்சாத்திடுவதற்கு முன்னரே கடன் செலுத்துவதற்கு நிதி ஒதுக்கியுள்ளது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாசிம் தெரிவித்திருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற அரசாங்கத்தின் இடைக்கால வரவு செலவு திட்டம் மீதான விவாதத்தில் உரையாற்றுகின்ற போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் உரையாற்றுகின்ற போது தேசிய மக்கள் சக்தியின் நிர்வாகத்தில் முறைமை மாற்றம் எதனையும் எதிர்பார்க்க முடியவில்லை. பாரம்பரிய விவசாய முறைமை தவறு என்றால் கூட்டு விவசாய முறைக்கு செல்ல வேண்டும். அதேபோல கைத்தொழில்துறை தவறு என்றால் அரச கட்டமைப்புடனான கைத்தொழில்துறைக்கு செல்ல வேண்டும். ஜனாதிபதியின் கொள்கை உரையிலும் தற்போது முன்வைக்கப்பட்டுள்ள இடைக்கால கணக்கறிக்கையிலும் மாற்றம் ஏதும் கிடையாது. பொருளாதார பிரதி அமைச்சர் இடைக்கால கணக்கறிக்கையை முன்வைத்தார். ஆனால் கோடிக்கணக்கில் நிதி ஒதுக்கிடுவதற்கான அவசியம் மற்றும் செலவு முகாமைத்துவம் பற்றி சபைக்கு தெளிவுபடுத்தவில்லை. உண்மையில் சொல்வதாயின் முறைமை ஏதும் மாற்றமடையவில்லை. அனுரவி மாற்றமடைந்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் செயற்றிட்டத்திலிருந்து விலகுவதாக குறிப்பிட்டவர்கள் இன்று செயற்றிட்டத்தின் உள்ளடக்கத்தை ஆராயாமல் செயற்றிட்டங்களை நடைமுறைப்படுத்துவதாக குறிப்பிடுகின்றார் என்று அவர் தெரிவித்திருந்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு ஒதுக்கீடு செய்யப்படும் நிதி தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் விளக்கம் அளித்துள்ளது. அரசாங்கம் இடைக்கால அடிப்படையில் குறைநிரப்பு பிரேரணை மூலம் செலவுகளை ஈடு செய்ய தீர்மானித்துள்ளது. இதன்படி ஜனாதிபதி அனுரவிற்காக ஒதுக்கீடு செய்யப்படும் நிதி தொடர்பில் விமர்சனங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஒதுக்கப்பட்ட அதே அளவு தொகை ஒதுக்கீடு செய்யப்படுவதாக விமர்சனம் முன்வைக்கப்பட்டுள்ளது. எனினும் தற்போதைய ஜனாதிபதி அனுர ஒதுக்கீடு செய்யப்பட்ட எல்லா தொகைகளையும் செலவிட மாட்டார் என அமைச்சர் சுனில் ஹந்துநித்தி தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படும் வரையில் சில துறைகளுக்காக குறை நிரப்பு பிரேரணை மூலம் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுவதாக தெரிவித்துள்ளார். ஒதுக்கீடு செய்யப்படும் அனைத்து நிதியும் செலவிடப்படும் என கருத வேண்டியதில்லை என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி அனுரவிற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட தொகை திரைசேரியில் எஞ்சியிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி anurakumara Dissanayake டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு பதவியின் கடமைகளை நேற்றைய தினம் பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். நாட்டை டிஜிட்டல் மயப்படுத்தும் முயற்சிக்கு அனைத்து தரப்பினரும் ஒத்துழைப்பு வழங்கப்பட வேண்டும் என கோரியுள்ளார். இந்த விடயத்திற்காக தாம் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் முன்னிலையாக தயார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வறுமை ஒழிப்பு, சமூக எண்ணக்கருக்களை மாற்றுதல் மற்றும் டிஜிட்டல் மயப்படுத்தல் ஆகிய குறித்து அரசாங்கம் கூடுதல் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவித்துள்ளார். கட்டிடங்களை நிர்மாணிப்பது மட்டும் நாட்டின் வளர்ச்சியாகிவிட முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். டிஜிட்டல் பொருளாதாரத்தின் ஊடாக எதிர்வரும் ஐந்தாண்டு காலப்பகுதியில் அரசாங்கம் பதினைந்து பில்லியன் டாலர் வருமானத்தை ஈட்டுவதற்கு திட்டமிட்டுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் ஏற்பட்டுள்ள தேங்காய் தட்டுப்பாட்டை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி மொத்த விற்பனையாளர்களை விடவும் சில்லறை விற்பனையாளர்கள் அதிக லாபம் உழைப்பதாக தகவல் தெரிவிக்கின்றன. தேங்காய்களை மொத்தமாக விற்பனை செய்வதற்காக நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஹட்டன் நகருக்கு மொத்த வியாபாரிகள் குழு ஒன்று வந்துள்ளது. அந்த விற்பனையாளர்கள் ஒரு பெரிய தேங்காயின் மொத்த விலையில் நூற்றி அறுபது ரூபாய்க்கு சில்லறை விற்பனையாளர்களுக்கு விற்பனை செய்தாலும் சில்லறை விற்பனையாளர்கள் அதிக லாபம் ஈட்டுவதற்காக ஒரு தேங்காயின் விலையை நூற்றி எண்பது தொடக்கம் இருநூற்றி இருபது ரூபாய் வரை வெவ்வேறு சில்லறை விலையில் விற்றமை தெரிய வந்துள்ளது. மொத்த வியாபாரிகளிடம் கொள்முதல் செய்யும் தேங்காய்களின் சில கெட்டுப்போவதாகவும் நஷ்டத்தை ஈடுகட்டு தேங்காயொன்றிற்கு முப்பது தொடக்கம் நாற்பது வீத லாபத்தை ஈட்டுவதாகவும் சில்லறை வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். சில்லறை வியாபாரிகளின் இந்த மோசடியான லாபம் தொடர்பில் பொதுமக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். கனடாவில் உணவுப் பொருட்களின் விலை அடுத்த ஆண்டு மூன்று முதல் ஐந்து சதவீதம் வரை உயரும் என அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆனால் காலநிலை மாற்றம் மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் காரணமாக இந்த நிலைமை மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வியாழக்கிழமை நேற்று பதினைந்தாவது ஆண்டு உணவு விலை அறிக்கையின் முடிவு வெளியிடப்பட்டுள்ளது. அதில் புதுமையான முறையில் ஆய்வாளர்கள் தங்கள் கணிப்புகளை பதிவு செய்துள்ளனர். இதன் அடிப்படையில் நான்கு பேர் கொண்ட கனேடிய குடும்பம் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உணவிற்காக பதினாறாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்று தசம் ஆறு ஏழு டாலர்கள் செலவழிக்க நேரலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகின்ற போது எண்ணூற்றி ஒரு டாலர்கள் அதிகமாகும். அத்தோடு பரவலான பணவீக்கம் காரணமாக கனேடியர்கள் ஆண்டுக்கு இரட்டை இலக்க உணவு விலை உயர்வால் பாதிக்கப்பட்டுள்ளனர். கொரோனா பெருந்தொற்று நாட்கள் தொடங்கி உணவு பண்டங்களின் விலையும் அதிகரித்த நிலையிலேயே காணப்படுகின்றது. இறைச்சி விலைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நான்கு முதல் ஆறு சதவீதம் வரை உயரலாம். அத்தோடு மேற்கில் பல ஆண்டுகளாக ஏற்பட்ட வறட்சியின் விளைவாக கால்நடை உற்பத்தியாளர்கள் தங்கள் மந்தைகளின் எண்ணிக்கையை குறைக்க மாட்டிறைச்சியின் விலையும் வரலாறு காணாத உயர்வை எட்டியுள்ளது. அத்தோடு கனேடிய டாலரின் மதிப்பு சரிவடைந்ததன் காரணமாக காய்கறி விலைகள் வேறு சில வகைகளை விட வேகமாக உயரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கனேடிய உணவு இறக்குமதியாளர்களின் வாங்கும் சக்தியை குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.